தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் தனது தனி தடத்தை பதித்தவர் கேப்டன் விஜயகாந்த். அவரது மூத்த மகன் விஜயபிரபாகரன் தற்போது அரசியல் வெளிக்குள் நுழைந்திருக்கும் நிலையில், இளைய மகனான Shanmuga Pandian சில்வர் ஸ்கிரீன்ல தனது பயணத்தை தொடர்ந்து கொண்டு வருகிறார். அந்த வகையில் Shanmuga Pandian முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள படம் படைத்தலைவன். அறிமுக இயக்குனர் அன்பு இயக்கத்தில் உருவான இந்த படத்தில் கஸ்தூரி ராஜா, முனிஷ்காந்த், யாமினி சந்தர் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். படத்தின் சிறப்பம்சமாக ஏஐ தொழில்நுட்பம் மூலம் மறைந்த நடிகர் விஜயகாந்த் மீண்டும் திரையில் தோன்றும் காட்சி பெரும் வரவேற்பை பெற்றது. ரசிகர்களை உணர்ச்சி வசப்படுத்திய அந்த காட்சி தியேட்டர்களில் ஒரு மின்சார அதிர்வலை போல பரவியது. இந்நிலையில் படம் வெளியாகிய இரண்டு நாட்களில் உலகளவில் ரூபாய் ஒரு கோடி வரை வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிய ஹீரோ, குறைந்த விளம்பர ஆதரவு இருந்த போதும் இப்படம் வரவேற்பு பெற்றிருப்பது படக்குழுவுக்கு உற்சாகம் அளித்துள்ளது.